சகோதரி ரெண்டு வகையான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஒரு கேள்வி குறித்த ரெண்டு கேள்வி. முதல் கேள்வி வந்து, இந்த பேங்க்ல வந்து நம்ம பணத்தை போடுறோம், போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வேண்டி கிடைக்கின்ற வட்டி காசு வருது, அந்த வட்டி காசை வாங்கி ஜக்காத்து கொடுத்தால் இது ஏற்றுக்கொள்ளப்படுமா அப்படின்னு கேட்கறாங்க. பொதுவாக நாம போடுகிற பேங்க்ல இந்த நம்மகிட்ட இருக்கிற பொருளை சேமிக்கணும், பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பேங்க்ல போடுகிற ஒரு முறை இருக்குது. சில பேர் நகைகளாக வாங்கி வைக்கிற ஒரு முறை இருக்குது. சில பேர் இடங்களாக வாங்கி வைக்கிற முறை இருக்குது. அது மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா எந்த விதமான மார்க்கத்துல கேள்வி இல்லாத அளவுல, சர்ச்சை இல்லாத அளவுல போகணும்னா நகை வாங்கி வச்சுக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு நாளைக்கு நான் நகை கூட குறையானாலும் உங்க மேல தப்பு கிடையாது. இடம் வாங்கி வச்சாலும் பிரச்சனை கிடையாது. அதுல உங்களுக்கு முன்னே இன்னைக்கு ஒரு வாங்குற இடம் பத்து லட்சம் ரூபா இருந்து அதுக்கப்புறம் அது ஆறு கோடி ஆனாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் பணமாக நீங்கள் சேர்த்து வைக்கின்ற காசுகள் அடுத்த அடுத்த ஏழைகளுக்கு, வியாபாரிகளுக்கு அந்த பேங்க் மூலமாக வட்டிக்கோடு கடன் வாங்க கடன் கொடுக்கப்பட்டு அவர்களிடமிருந்து கடுமையான வட்டியை சுரண்டி அவர்களுடைய ரத்தத்தை உறிஞ்சுதான் உங்க காசுக்கு வட்டி காசு சேர்த்துறாங்க. ஒருத்தன்ட்ட துரோகத்தை பண்ணி ஒருத்தனை கொள்ளையடிச்சு ஒருத்தனை கொலை பண்ணிட்டு அந்த காசை பெற்று நீங்க சதக்கா பண்ணாலும் ஏற்றுக்கொள்ளப்படாது, ஏழைக்கு கூலி கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒரு காசை வச்சு நீங்க எதை செஞ்சாலும் சரி ஏற்றுக்கொள்ளப்படாது. இன்னும் சொல்ல போனா நபிசுல்லாசம் அவர்கள்ட்ட சஹாபாக்களை கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, தீமையின் மூலமாக நன்மையை பெற முடியுமா அப்படிங்கிறாங்க. தீமையை பயன்படுத்தி நன்மையை பெற முடியாதுன்றாங்க நபிசுல்லாசம். எந்த அளவு இருக்குன்னா இது தீமை தான். இது அடுத்தவனை துரோகம் பண்ணி வட்டி வாங்குறது தீமை. ஆனா வட்டி கிடைச்ச காசை நான் ஜக்காத்து கொடுக்கறேங்கிறது நன்மை. தீமையினால் கிடைச்ச நன்மைக்கு கூலி கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இன்னல்லாஹ லா யக்பலு இல்ல தொய்யிப். பரிசுத்தமாக ஒருத்தன் சம்பாதிக்கக்கூடிய காசை தவிர வேறு எதையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வதில்லைங்கிறான். அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. இன்னும் சொல்லப்போனா ஒரு மனிதன் ஒரு இறைவன்ட்ட கெஞ்சுறான், இறைவா என்ன காப்பாத்துன்னு கெஞ்சுறான். அவனை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, மஷ்ரபு ஹராம் மவ்குலுஹு ஹராம், இவனுடைய குடி பானம் ஹராமாக இருக்கிறது, இவன் திங்கிற சோறு கூட ஹராம் தான். கைஃப துக்பலு துவாஹு, இது போன்றவர்களுக்கு எப்படி பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும்? இவன் துவா கூட ஏற்றுக்கொள்ளப்படாது. இவன் அநியாயப்பட்ட நேரத்தில் கேட்கிற பிரார்த்தனை கூட கபூல் ஆகாதுங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாபாதகமான செயல்தான் இந்த ஹராமான காசை வாங்கி பயன்படுத்துறது. தம்பி ஒரு கேள்வி கேட்டாப்ல.